மலேசியாவில் இன்னொரு துபாய். நம்மகிட்ட என்ன மாதிரி உணவுலாம் இருக்குண்ணே இங்கே?
நம்மள்ட்ட ஸ்பெஷல் ஒட்டக கறி இருக்குண்ணே, மான் இறைச்சி இருக்குது, ஒட்டக பால் இருக்குது, பசும்பால் இருக்குது.
அருமை. பிரியாணியில் என்னென்ன இருக்கு?
பிரியாணியில் வந்து ஒட்டக பிரியாணி இருக்குது, மான் பிரியாணி இருக்குது, வான்கோழி பிரியாணி இருக்குது.
சம்பத்கான் ஒட்டகப்பாலில் டீ போட்டு குடிச்சாதான் குடிப்பான்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அதனால தான் வாங்கி கொடுத்துட்டோம். முள்ளமன்றி இல்லாமல் வேற ஏதோ இருக்காங்களான்னு கேட்டுருவோமா?
தெரியலையே.
அதெல்லாம் ஹலாலான ஐட்டம் தானே, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரி பரவாயில்ல, சிறுசா இருந்தாலும் பீஸ் இருக்குது, நல்லா வெந்திருக்குது.
இது எல்லாமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் எல்லாருமே மலேசியா மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக அந்த கடைக்கு வரலாம்.
Hi guys, welcome to WFT Vlog. I'm Sampath and
Sivakannan. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியாவில் இருக்குங்க. சத்தி வந்து நிறைய இடம் நம்மளை சுற்றி காமிக்கிறாப்புல. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, துபாயில் நாங்கள் நிறைய சுற்றி இருக்கோம். அங்கே மான்கறி ஒட்டகறிலாம் சாப்பிட்ருக்கோம். கிடைக்குமான்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அப்படி மான்கறி பிரியாணி ஒட்டகறி பிரியாணி இன்னும் நிறைய ஐட்டம் இங்கே கிடைக்குங்க. ஆனால் மலேசியாவில் ஒரே இடத்துல தான் கிடைக்குன்னு என்ன கூப்பிட்டு வந்திருக்காரு. சத்தி, மலேசியாவில் இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்கு?
ஆனால் இந்த கடை கரெக்டாக பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் இந்தியாவில் ஏபிசி அரிசியில் கார்னரில் இருக்குங்கண்ணே. இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா துபாய் டீ பிரேக் அப்படின்ற கடையோட பேரில் தான் இந்த கடை லொக்கேட் ஆகிருக்குது.
ஓகே, ரைட்டு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக பிரியாணி, மான் பிரியாணி, அப்புறம் ஒட்டக பாலில் டீ, அது
அடடா. ம்
ஆ,
எல்லாமே ஸ்பெஷலாக இந்த கடையில் ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
சூப்பர் சூப்பர்.
அடுத்த ஒரு துபாய்க்கு வந்த மாதிரியே தான் இருக்குது. உள்ளே போயிடுவோம். சம்பத்கான், மான் கறி ஒட்டகறிலாம் பெத்த பீஸா கிடைக்குமா?
சொல்லுங்க. ஆமா ஜி, அதுக்காக தான் எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியல.
ஆ, ஒரே குதூகலமாக இருப்பீல.
ஆமா, மானு ஒட்டகம் சொல்லப்போ குதூகலம் எல்லாம் இருக்குமா?
ஆ, அப்படியா?
ம்
அண்ணா வணக்கம். என்ன தமிழா?
தமிழ் தானே, நம்ம மயிலாடுதுறை.
எந்த ஊர்ண்ணே? மயிலாடுதுறை.
ஆமாண்ணே.
மலேசியா வந்ததுலேருந்து எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது. எங்கே பார்த்தாலும் எல்லாரும் தமிழில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட என்ன மாதிரி உணவுலாம் இருக்குண்ணே இங்கே?
நம்மள்ட்ட ஸ்பெஷல் துபாயிலேருந்து இறக்குமதி பண்ணுற ஒட்டக கறி இருக்குண்ணே, மான் இறைச்சி இருக்குது, ஒட்டக பால் இருக்குது, பசும்பால் இருக்குது.
அருமை. பிரியாணியில் என்னென்ன இருக்குது?
பிரியாணியில் வந்து ஒட்டக பிரியாணி இருக்குது, மான் பிரியாணி இருக்குது, வான்கோழி பிரியாணி இருக்குது, முள்ளமன்றி பிரியாணி இருக்குது. அதெல்லாம் ஹலாலான ஐட்டம் தானே, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரி, வேறு என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கீங்க?
வேறு வந்துட்டு நாசி கோரிங் இருக்குது, மலேசியா ஃப்ரைட் ரைஸு, எல்லா ஐட்டம், ரொட்டி, நான், சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாமே இந்தியன்ஸ் ஐட்டமும் இருக்குது, மலாய் ஐட்டமும் இருக்குது.
Right, okay. Dosa puri அதெல்லாம் நம்ம ஊரில் சாப்பிட்றது தான். எனக்கு பிரியாணி கொடுங்க.
ஓகேண்ணே.
ஒரு ஒட்டக பிரியாணி, ஒரு மான் பிரியாணி, தம்புகான் முள்ளமன்றிலாம் இருக்காமா.
என்ன ஸ்பெஷல் ஐட்டம் தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருங்க.
ஓகே ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகே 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 ஓகே.
யோசிக்காம தூக்கிட்டு வாங்க, பாத்துக்கலாம்.
கொஞ்சமாச்சும் யோசிக்கிறாரா பாருங்க. முள்ளமன்றிலாம் இருக்குன்னாரு, கொடுத்துருக்கேங்கிறாரு.
அது முள்ள மட்டும் தான் யோசிக்கணும், நாம யோசிக்க கூடாது.
சத்தி, முள்ளமன்றிலாம் சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணா இல்லைண்ணா, இது போய் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம கேட்குறோம்.
அப்படியா?
ஆமாம்,
உண்மையிலேயே முள்ளமன்றிலாம் சாப்பிடலாமா?
முள்ளமன்றி சாப்பிட்லாண்ணா, ஹலால் தானே, ஒன்றும் பயப்பட வேணாம்.
முள்ளமன்றி, மான், ஒட்டகம். ஆனால் எடுத்துட்டு வந்துருங்க, எல்லாத்துலேயும் எடுத்துட்டு வந்துருங்க. நீங்கள் முள்ளமன்றி எப்படி இருக்குன்னு தான் பார்த்துருவோம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துபாயில் மான் சாப்பிட்ருக்கேன், ஒட்டகம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் முள்ளமன்றி சாப்பிட்டதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் முள்ளமன்றி பார்த்ததோட சரி. இப்போதான்
ஏன் சம்பத்கான், முள்ளமன்றி இல்லாமல் வேற ஏதோ வச்சிருக்காங்களான்னு கேட்டுருவோமா?
தெரியலையே.
கால் ரொம்ப சூம்பி போயிருக்குதே, போலியோ அட்டாக்கான கோழியா?
யோ, நீ தர்ற 5 ரூபாய்க்கு யானை கலையா வைப்பான், சாப்பிட்டு போயா.
அதான் என்ன ஸ்பெஷல் ஐட்டம் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அப்படியா?
கண்டிப்பாக வரும். வந்தோன்னே எல்லாத்தையும் ஒரு புடி.
ஆமாம் மக்களே பார்த்துக்குங்க, நாங்கள் வந்து இந்தியாவில் கிடையாது, மலேசியாவில் தான் இருக்கோம். மலேசியாவில் முள்ளமன்றி, மானு, ஒட்டகம் இதெல்லாம் சாப்பிட்லாம், இதெல்லாம் விற்கலாம்.
வனப்பகுதியில் மான் கறி சமைத்த இருவரை வனத்துறை போலீசார் கைது செய்தனர்.
அதனால தான் இங்கே விற்கிறாங்க. நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம். சத்தி, நீங்கள் எத்தனை இங்கே வந்திருக்கீங்க?
சொல்லுங்கண்ணே. நான் இந்த கடைக்கு அடிக்கடி வருவாங்கண்ணே.
அப்படியா?
இது எல்லாமே நம்ம அடிக்கடி வந்துட்டு போகிற பகுதி தான்.
ஆ, அப்போ டெய்லி மான் கறிலாம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கீங்க.
13 வருஷமாக இங்கே தான். கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக இங்கே தான் அதிகமாக சாப்பிடுவோம்.
ரைட்.
ஆனால் இந்த ட்ரிப்பு நாங்கள் இது வரைக்கும் கேட்டதில்ல, அவங்களும் பெருசாக சொன்னதில்லை. அந்த முள்ளமன்றின்றதை நாங்களும் இன்றைக்கி தான் கேள்விப்படுறோம்.
அப்படியா?
ஆமாம்,
அது போக ஒட்டகப்பால்லாம் இருக்கான். ஒட்டகப்பாலில் டீ இருக்குன்றாரு. எனக்கு என்னமோ மலேசியாவில் இருக்குமா துபாயில் இருக்குமானே தெரில.
நான் வராரு.
அருமை அருமை அருமை.
ஒட்டக பிரியாணி, கேமல் பிரியாணி, இது மான் பிரியாணி.
ஒட்டக பிரியாணி, மான் பிரியாணி, வேற என்ன பிரியாணி இருக்கு?
ஆமாண்ணா, நீங்கள் சொல்கிற ஐட்டம் எல்லாத்தையும் எட்டு வரேண்ணே. வான்கோழி இருக்குது, முள்ளமன்றி இருக்குது, நாட்டுக்கோழி பிரியாணி இருக்குது.
அப்படியே ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வாங்க, ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வாங்க. சம்பத் கான் பார்த்தோன்னு வாய் விடுதாங்க.
ம், ஒட்டக பிரியாணி, மான்
ஆ,
மான் பிரியாணி.
பிரியாணி, மேலே வெங்காயம் போட்டிருக்காங்க, ஃப்ரைட் ஆனியன்.
மான் பிரியாணி. நீங்கள் என்ன ஒட்டகம் சாப்பிட்றீங்களா மான் சாப்பிட்றீங்களா?
ரெண்டுமே சாப்பிட்றேன். இதில் என்ன இது?
ரெண்டுமே சாப்பிட்றீங்களா?
ஒன்றை மட்டும் சாப்பிட்றக்கே இங்கே வந்து
நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், முள்ளமன்றி மட்டும் நீங்கள் சாப்பிடுங்களேன்.
நான் எல்லாம் மூணுமே சாப்பிட்றேன்.
நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்கன்னு பார்த்துட்டு நான் சாப்பிட்றேன்.
நான் மூணுமே சாப்பிட்றேன்.
அப்படியா?
அந்த அளவுக்கு டவுட் ஆகக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க, இது என்னது?
என்ன மான் கிரேவிண்ணே இது, மான் கிரேவி அருமையாக இருக்கும்.
அருமை. சம்பத் கான் மான் கிரேவி அழகாக அப்படியே பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஆஹா,
என்ன லாகன் சிக்கன், இது லாகன் சிக்கன் சூப்பராக இருக்கும்.
லாகன் சிக்கனா?
ஆமாம், dragon chicken,
dragon D D dragon.
Dragon chicken.
ஒட்டக பிரியாணி, மான் பிரியாணி, அது போக துபாய் பரோட்டான்னு ஒன்று வச்சிருக்காங்க பாருங்க. உள்ள அந்த ஸ்டஃபிங்லாம் பயங்கரமாக இருக்குது சம்பத் கான்.
பர்கர் மாதிரி ஸ்டஃபிங் வச்சு தந்திருக்காங்க.
அதே தான் பரோட்டாலாம் ஸ்டஃபிங் போடுறாங்க மலேசியாவில். அது போக பரோட்டா வாங்கியிருக்கோம். ஒரு செஸ்வான் ரைஸு, டிராகன் சிக்கன், அருமை. எல்லாமே வந்துருச்சு. நீ சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எல்லாமே வாங்கியாச்சு. நம்ம கூட அப்படியே இன்னொருத்தர் கனெக்ட் ஆயிருப்பாரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காருங்க. மலேசியாலேயே 400 கிலோமீட்டர் தாண்டி நம்மளை மீட் பண்ண வந்திருக்காருன்னா எந்த ஊர் சொன்னீங்க?
சுங்கப்பட்டாணிண்ணே, சுங்கை பட்டாணி.
என்ன அது எங்கே இருக்கு? எவ்வளோ தூரம் கரெக்டாக?
ஒரு 347 மைல்ண்ணே.
347 மைல்னா 400 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குமே.
ஏன்னா 400 ப்ளஸ்.
4.5 மணி நேரம் பிடிக்கணும்.
4.5 மணி நேரம்.
4.5 மணி நேரம் பிடிக்கணும் இங்கே வர்றதுக்கு.
4.5 மணி நேரம். அருமை.
கேள்வி.
சரி, ரைட்டு, ஓகே. நம்மளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. ஏன்னா நம்ம மலேசியா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே இவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தது சந்தோஷம். அதனால மான் பிரியாணியோட நம்ம சந்திப்பு ஆரம்பிப்போம். இப்படி ஒரு சந்திப்பு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்களே?
நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணே உங்க கூட இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கலங்க. சம்பகான், ரெண்டு பிரியாணி வந்துச்சு.
சொல்லுங்க கான்.
இதுல எது மானு எது ஒட்டகம் ரெண்டுமே மறந்துருச்சே.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது மான், அது ஒட்டகம்.
ஆ, அப்படியா?
நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே மாட்டோம். இப்போ மானா ஒட்டகமாக தான் கன்ஃபியூஷன்.
பெத்த பீஸ் பெத்த பீஸ் தாங்க, ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்காப்ல.
இத பத்தியா 365 நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.
ஏக் தோத்தி போட்டு தான் பண்ணேன்.
ரைட்டு,
மானா ஒட்டகமா, மானா ஒட்டகமா, மானா ஒட்டகம், ஒட்டகம்.
ஒட்டகம். அப்போ எல்லாரும் ஷேர் பண்ணிடலாமா?
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மானா ஒட்டகமெல்லாம் படவே மாட்டேங்குது.
இல்லைன்னா ஒன்றும் சங்கடம்லாம் இல்லையே? ஆ ஆ,
ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப், நம்ம மக்கள், அவங்களோட சேர்ந்து சேர்ந்து சாப்பிடணும்.
பெருந்தன்மையாக ஒத்துக்கிட்டாருங்க. நாங்களாம் ரெண்டு பேரும் சமைக்கும் போது முதல்ல அவர் தான் சாப்பிடணுவாரு.
ஓகேண்ணே. இன்றைக்கும் வழக்கம் போல் அவரே ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னே, அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அப்படியா? இது முள்ளமன்றி மாதிரியா? ரைட்டு.
பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கணுங்கிறீங்க.
இல்லை இல்லை, நானே எல்லாருக்கும் பரிமாறுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. முதல்ல அவங்கள கவனிக்கணும். இந்தாங்க மான் பிரியாணி.
நன்றிண்ணே. போடுங்க போடுங்க.
சம்பகான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், பதட்டப்படாதீங்க.
போடுங்க போடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் சாப்பிட்டது போதும் நமக்கு.
அண்ணா என்ன பெத்த பீஸ் பெருமாளுக்கு கொஞ்சம் போட்டுருங்கண்ணே.
பெத்த பீஸுக்கு வரும் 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 வரும்.
இந்த பாருங்க, இப்போ என்னன்னா பீஸ் இல்லையேன்னு கவலைப்பட போறாப்ல.
சூப்பர். மாநிலையேன்னு கவலைப்பட போறேன்னு சொல்லுங்க.
அப்படியா? இந்தாங்க, அதுக்கு அடுத்ததா ஒட்டக பிரியாணி.
சப்ஸ்கிரைபர் ஃபர்ஸ்ட் கொடுங்க, எப்பவுமே அவர் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
போதுண்ணே போதும்.
ஓகேண்ணே.
ம் ம்
சம்பகான் பீஸ் இல்லை, குஸ்கா தான் இருக்கு, பரவாயில்லையா?
பரவாயில்ல கொடுங்க. ஒட்டவே நான் எழுதி வச்சாவே நான் சாப்பிட்ருவேன்.
அப்படியா?
விடுவேன்னா இதை.
அருமை.
ஓகே. ம் என்ன பெத்த பீஸாக நினச்ச, சின்ன சித்தனூடு பீஸ் தான் இருக்குது. பரவாயில்ல, சிறுசாக இருந்தாலும் பீஸ் இருக்குது, நல்லா வெந்திருக்குது.
என்ன ஒரு மாதிரியா சவுண்ட் வருதே?
ம் அப்படியே மட்டன் மாதிரியே இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்,
பேக்காடு.
இங்க பாருங்க, மான்கறி நல்லா பீஸு. அட்ரா, ரெண்டுமே அது தனியாக தெரியுது பாருங்க.
ம் மான் கறி தனியாக தெரியுது, முட்டை கறி தனியாக தெரியுது. ரெண்டுமே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குங்க, வேறு லெவல். ம் இங்கே வேறுங்க, பீஸ் பீஸாக இருக்குது.
பிரியாணி சமைச்சு
ம் அருமையாக இருக்குது.
சத்து வேற என்ன சாப்பிட்றீங்க?
என்ன அப்படியே ஒன் பை ஒன்னாக ஆர்டர் பண்ணுவோம். இங்கே இருக்கிறத ஃபஸ்ட்டு முடிச்சிடுவோம், டேஸ்ட் பண்ணிவிடுவோம்.
முள்ளமண்டி போடலாமா?
ஆ
இல்லை மான்கறி தொக்கு, மான்கறி கிரேவி. உண்மை
நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுங்க. ஓ சூப்பர் சூப்பர்.
நன்றிண்ணே நன்றி.
அப்படியா?
சூப்பராக இருக்குது
எப்படி இருக்கு
முள்ளமன்றி, சூப்பராக இருக்குது.
முள்ளமண்டியோட காம்பினேஷன் பரோட்டா?
அருமையாக இருக்குங்க.
அப்படியே ஒரு பைட்டு மான்கறி பரோட்டா ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணா உங்கள் கையால் கொஞ்சம் புரோட்டாவை கொஞ்சம் பிச்சு போடுங்க.
பரோட்டா வேணுமா?
கொஞ்சோன்னு கொஞ்சம்.
நல்லா சாப்பிடுங்க, கூச்சப்படாதீங்க. ரொம்ப தூரத்துலேருந்து எங்களை பார்க்க வந்திருக்கீங்க.
இந்த விஷயத்தெல்லாம் கூச்சமே படக்கூடாது.
அடுத்து என்ன, மானா ஒட்டகமா முள்ளமன்றியா? இங்கே வந்து ஒட்டகப்பால் இருக்காமா, ஒட்டகப்பால் டீ.
துபாயில் தானே கேள்விப்பட்டிருக்கேன், மலேசியாவுக்கும் வந்துருச்சு.
அதான் இன்னொரு துபாய் இது. ஆமாம்,
ஃபர்ஸ்ட் குடிச்சு பார்த்துருவோம்.
எப்படிண்ணா இருக்குது டேஸ்ட்லாம்? ஓகேங்களா?
அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா?
இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளமன்றி ரொம்ப கான்.
போடுங்க போடுங்க முள்ளமட்டிருக்க.
எனக்கு இந்த முள்ளமன்றி பார்க்கும்போது செந்தில் காமெடி தாங்க வருது.
ம்
இந்த தலையில் முடியெல்லாம் இப்படி வச்சிருப்பாப்லையே, செந்தில் கவுண்டமணி காமெடியில் வரும்.
ஆமா,
தலையில் முடியெல்லாம் இப்படி வச்சிருப்பாப்ல.
அந்த முள்ளமன்றி தான் இது.
எனக்கு முள்ளமன்றி முள்ளமன்றினோன்னு எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. சத்தி முள்ளமன்றி சாப்பிடுங்க.
உண்மையாலுமே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் ஒரு 7 மந்த்தாக அது மாதிரி நாங்கள் இந்த கடை வந்ததுலேருந்து நான் வந்துட்டு இருப்பேன். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக பிரியாணி, மான் பிரியாணி, முள்ளமன்றி கிரேவி, இது எல்லாமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே எல்லாருமே மலேசியா மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக அந்த கடைக்கு வரலாம், வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இதை எடுப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
சக்தி, அங்கே பாருங்க, ஒட்டகம் போட்டு ஏதோ பால் எழுதி வச்சிருக்குது. எனக்கு ஆக்சுவலாக மான் பிரியாணி வாங்கி தந்தீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒட்டக பிரியாணி வாங்கி தந்தீங்க. அந்த ஒட்டக பால் ஏதோ சொல்கிறாங்க போல இருக்குது, அதை கொஞ்சம் வாங்கி தர முடியுமா?
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்டா.
கண்டிப்பாக வாங்கிடுவோம். ஏன்னா இப்போ ஃபைனல் டச் அதுதான். நீங்கள் வந்ததில் மெனுவில் அதுவும் ஒரு மெயினான ஒரு விஷயம் தான்.
அப்படியா? ஆ
நம்ம அதை ஃபைனலாக டேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஒட்டகப்பாலில் இப்போ டீயை போட சொல்லிவிடுவோம். அண்ணா, ஒட்டகப்பால், ஒரு ஒட்டகப்பாலில் டீ ஒன்று சீக்கிரம் போட்டு கொண்டு வாங்க.
போட்டுடலாண்ணா போட்டுடலாண்ணா.
மாஸ்டர், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
ஒன்றும் இல்லை, மான் கறி, ஒட்டகக்கறி, ஒட்டகப்பால் இதெல்லாம் ஸ்பெஷல். நீங்கள் இது எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு?
மான் கறி வந்து இங்கே லோக்கல், மலேசியா லோக்கல் பண்ணையிலேருந்து வர்றது.
சரி,
ஒட்டக பாலும் ஒட்டக கறியும் துபாயிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே நாங்கள் இறக்குறோம்.
Super super. துபாயிலேருந்து டைரெக்டாக வருதாமா?
ஒட்டக பால் ரெடி, ஒட்டக பால் டீ ரெடி.
சம்பத்கான் ஒட்டகப்பால் இறக்குமதி பண்ணியாச்சு.
சொல்லுங்க. இதுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நாங்கள் ஒட்டகப்பால், ஒட்டக டீ.
சூப்பர்.
ஏன் சம்பத்கான், நார்மலாக ஒட்டப்பாலில் உப்பு வைக்கணும்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
தெரியலையே, குடிச்சு பார்த்துருவோம்.
பால் திக்காக இருக்கா?
அது இது ஒரு மாதிரியா இருக்கு பால்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சம்பத்கான் ஒட்டகப்பாலில் டீ போட்டு குடிச்சாதான் குடிப்பான்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அதனால தான் வாங்கி கொடுத்துட்டோம்.
டீ போட்டால் ஒட்டக பாலில் டீ போட்டு குடிக்கணும், அதுக்காக வெளிநாட்டு வரோம்.
அப்படியா?
நார்மல் பசும்பாலை குடிக்கிறதுக்கு நான் உள்நாட்டிலே இருந்துப்பேனே. அடடா, சூப்பராக இருக்குது, ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டு.
மலேசியாவில் சாப்பிட வந்தவர் ஒருத்தர் பிடிச்சி வச்சிருக்கோம். இந்த அட்ரஸ் இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்ட்டு, இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்றது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பா இது மஸ்ஜித் இந்தியாவில் வந்து மஸ்ஜித் ஜமாயில வந்து ஏபிசி அந்த கார்னர்னா துபாய் டீ இங்க இந்த கார்னர்
இந்த கார்னரு மொத்தத்தில் நம்ம எந்த கார்னரில் இருக்கோம்?
ரைட் ஹேண்ட் சைட் கார்னர்ல இருக்கும்.
அப்படியா?
Left hand side ABC, right hand side Dubai.
Dubai.
இங்க வந்தீங்கன்னா மஸ்ஜித் இந்தியாக்குள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா குடிங்க.
ஓகே.
இங்க ஒட்டகபால் டீ இருக்கு, வெரைட்டி ரைசஸ் இருக்கு, எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. நைட் டைம்ல ஒட்டகால் பால் டீ குடிக்கணுமா வாங்க, குடிங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணிட்டு போவீங்க.
அவன் இந்த கடை 24 ஹவர்ஸ் இருக்கும். அப்படியா? Right, okay. நான் டைரெக்டாக கூகுள் லிங்க்கை கொடுத்துட்றேன், நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அட்ரஸும் இந்த கடையோட எக்ஸாக்ட் ஃபோன் நம்பரும் கொடுத்துறேன். நீங்கள் கால் பண்ணிவிட்டு அந்த டவுட்னாலும் கேட்டுக்குங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.